அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய உடலில் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நரம்பு மண்டலம் பலவீனம் அடைஞ்சதுன்னா அனைத்து விதமான உடல்நல பிரச்சனைகளும் வரும். நம்ம அனைவருமே அலுவலக வேலை, நண்பர்கள், திருமணம், குடும்ப விஷயங்கள் அப்படின்னு பிஸியாக இருக்கிறதுனால நம்மளுடைய உடல்நிலையை பற்றி நம்ம அக்கறை எடுத்துக்கிறது கிடையாது. அதனால் நம்மளுடைய ஆரோக்கியத்தை கவனிக்கிறதுக்கு நம்ம மறந்துடுறோம். இது ரொம்பவே தவறு. உணவு பழக்கம் சரியாக இருந்தால் மட்டும்தான் எல்லாமே சரியாக இருக்கும், நம்மளுடைய ஆரோக்கியமும் வலுவாக இருக்கும். மோசமான உணவு பழக்கத்தினால நம்மளுடைய நரம்பு மண்டலம் பலவீனம் அடைஞ்சிரும். நரம்புகள் பலவீனமாக இருக்கும் பொழுது நம்மளோட உடலில் ரத்த ஓட்டம் சரியாக இருக்காது. அதனால் பல பிரச்சனைகள் வரும். ஆனால் உங்களுடைய உணவு முறையை ஆரோக்கியமாக நம்ம மாற்றுறதுனால நரம்புகளை இயற்கையாக வலுப்படுத்தலாம். ஊட்டச்சத்து குறைவான உணவு சாப்பிட்றதும் அல்லது அதிகமாக சாப்பிட்றதும் ரெண்டுமே நரம்புகளுக்கு நல்லது கிடையாது. ஊட்டச்சத்து உள்ள உணவு சரிவர உடலுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் பெர்னிஷியஸ் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்தத்தை பாதிக்கிற நரம்பு நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வைட்டமின் B12 குறைவால் ஏற்படுகின்ற இந்த நோய் புற நரம்புகளின் வலுவை குறைய வச்சுட்டு ஆரம்பத்தில் பாதம், கை, கால் எரிச்சல் அப்படின்னு தொடங்கி தள்ளாட்டம், வலுக்குறைவு இதெல்லாமே நம்மளுடைய உடலில் ஏற்படும். நரம்பு வலுப்பெறவும் நரம்பியல் நோய்கள் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக என்னெல்லாம் உணவுகளை நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நரம்பு மண்டலம் வலுப்பெற்றிருக்கணும் அப்படின்னா பழங்கள் ரொம்பவே முக்கியமானது. தற்போது எல்லா இடங்களுமே அதிகமாக வரக்கூடிய முதுமையின் காரணமாக வரக்கூடிய அல்சைமர் நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய மறதி, வலுக்குறைவு, தடுமாற்றம் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா 40 வயசுக்கு மேலே தினமும் ஏதாவது ஒரு பழத்தை நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ட்ரை ஃப்ரூட்ஸ், ட்ரை நட்ஸு, உலர்பழங்கள் நரம்பு மண்டலத்தை வலுவாக்கும் திறன் கொண்டது. உலர்பழங்களில் மெக்னீசியம் சத்து அதிகமாகவே இருக்குது. இது உங்களுடைய உடலில் நரம்புகளுக்கு மிகவும் முக்கியமான ஊட்டச்சத்து. நரம்பு பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் எல்லாருமே பாதாம், முந்திரி, வால்நட்டு இந்த மாதிரி நட்ஸு தினமும் நம்மளுடைய உணவுல நம்ம எடுத்துக்கிறதுனால நரம்பு பிரச்சனைகள்லேருந்து நம்மளை நாம் பாதுகாத்துக்கலாம். பச்சை காய்கறிகளில் vitamin B, vitamin C, vitamin E, magnesium, தாமிரம், போலேட் மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. இது உங்களுடைய நரம்புகளில் பலவீனத்தை நீக்குது. இந்த பச்சை காய்கறிகளில் நம்மளுடைய உணவுல நம்ம சேர்த்துக்கும் பொழுது நரம்பு பிரச்சனைகள்லேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நரம்புகளுக்கு பலம் கொடுக்கக்கூடியது. மீன்களில் ஒமேகா 3 அப்படிங்கிற கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்கிறதுனால மீன்களை நம்மளுடைய உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்மளுடைய நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஒமேகா 3க்கு உண்டு. அதனால் மீன் உணவை வாரத்தில் ஒரு 2 நாளாவது நம்ம எடுத்துக்கிறது நல்லது.